ஹலோ எவ்ரிவன், ரூபாய் ஆயிரம் கோடி ஹிட் கொடுத்த இயக்குனருடன் சிவகார்த்திகேயனின் அடுத்த படம். இயக்குனர் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. நடிகர் சிவகார்த்திகேயன் தற்போது தமிழ் சினிமாவில் படும் பிஸியான ஹீரோவாக மாறி வருகிறார். அமரன் படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிலையில் அடுத்து ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் மதராசி என்ற படத்தில் நடித்து வருகிறார். அதே நேரத்தில் சுதா கொங்கரா இயக்கத்தில் பராசக்தி படத்தில் நடித்து வருகிறார். அதன் ஷூட்டிங் தற்போது காரைக்குடியில் நடந்து வருகிறது. இந்நிலையில் இயக்குனர் அட்லி சமீபத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் சந்தித்து இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அவர்கள் அடுத்த படத்திற்கான கூட்டணி சேரப்போகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. அட்லியின் முந்தைய படமான ஜவான் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி வசூலித்து சாதனை படைத்தது. அடுத்து அவர் ஹிந்தியில் சல்மான் கானை வைத்து இயக்க இருந்த படம் டிராப் ஆகிவிட்டதாகவும் கடந்த சில தினங்களாக செய்திகள் வருவது குறிப்பிடத்தக்கது. சிவகார்த்திகேயன் அட்லியோட கூட்டணி எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.